வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சக்தி வாக்கு இது என் தங்கமே உனக்கு துன்பம் கொடுக்க யார் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்கவே நான் உனக்குள் வந்திருக்கிறேன் உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக அமையப்போகிறது துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீ நேற்றே வைத்துவிட்டாய் கர்ம வினைகளை ஒருபுறம் சரி செய்து கொண்டே செய்யும் கடமைகளில் நீ வெற்றியும் பெறப்போகிறாய் நிச்சயம் மாற்றம் வரும் நாட்களில் தென்படும் வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும் தூரங்களில் நீ எவ்வளவு கற்றுத் தேர்ந்துள்ளாய் என்பதை கவனி உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்திய விஷயங்களில் உன் எண்ணங்களை வரும் காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார் இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நீ நிச்சயம் வெற்றி பயணத்தை நோக்கி நகர்கிறாய் என்று அர்த்தம் உன்னில் நான் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்பு என் குழந்தையே நிச்சயம் உன்னை நான் உயர்த்தி வாழ வைப்பேன் நீ உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைத்தாய் நிச்சயம் அதிலிருந்து உனக்கு நான் விடுதலை அளிப்பேன் எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவது கிடையாது அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்க வேண்டும் உழைக்க வேண்டும் உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் எய்துவாய் குழந்தையே வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய் அவற்றை விட்டுவிடு புத்துணர்வோடு வாழ பழகிக்கொள் செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய் அதற்கான பலன் உன்னை தேடி வரும் உன் கைப்பிடித்து உன் பாதையில் நான் உன்னுடனே இருக்கின்றேன் உன் கண்ணீர் என்பது என் கண்ணீர் உன் வழி என் வழி நிச்சயம் நான் அதை சரி செய்வேன் நீ ஜெயமாக நிம்மதியோடு வாழப்போகிறாய் குழந்தையே எதற்கும் மஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் எந்த ஒரு வேண்டுதலையும் நீ வைக்க தேவையில்லை உன்னை காப்பது என் கடமை உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளையும் நான் அறிவேன் உன் தேவையை நான் நன்கு அறிவேன் எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன் என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவை இருக்காது எதற்காக கவலைப்படுகிறாய் நீ எது செய்தாலும் பேசினாலும் எனக்கு தெரியும் பொறுமையாக இரு என்னை நினைத்துக்கொண்டு இருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவு நீ என் குழந்தை எதற்காகவும் கலங்காதை குழந்தையே உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாக இருக்கப் போகிறது நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் ஜெயிப்பாய் அதைதான் நான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன் நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம் எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு இது நிச்சயம் நடக்கும் நீ என் அருளும் ஆசிர்வாதமும் அன்பை பெற்ற என் செல்ல குழந்தை எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை நீ பெறுவாய் என் குழந்தையே என் பார்வைப்பட்ட இந்த நொடி முதலே நீ ஆசைப்படும் வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகும் நேரம் கூடிவிட்டது பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது குழந்தையே ஒரு பொருள் உனக்கு கிடைக்காவிட்டால் இது ஏன் உனக்கு கிடைக்கவில்லை எதற்காக கிடைக்கவில்லை என்று யோசித்துப்பார் உன் எதிர்காலத்தை ஒப்பிட்டு யோசித்துப்பார் உன் போல இருந்தவர்களின் எதிர்காலம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு யோசித்துப்பார் அப்போது காரணக்காரியம் உனக்கே புரியும் உன்னிடம் உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா உனக்கு தைரியம் கிடையாது வைராக்கியம் கிடையாது இருந்திருந்தால் உன் லட்சியத்தை நீ அடைய எப்போதோ முயற்சி செய்திருப்பாய் ஆனால் உன் தோல்வியை நினைத்து தாழ்வு மனப்பான்மை அடைந்து அதிலிருந்து தப்பிக்க பிரச்சனைகளை வளர்த்து கொண்டாய் நீ சொன்னதை நான் கேட்க வேண்டும் என்று அடம் பிடிக்கிறாய் அல்லவா நான் சொல்வதையும் நீ கொஞ்சம் கேட்க வேண்டும் தானே உன் எதிர்காலம் நன்றாக இருந்தால் தான் எனக்கு பெருமை நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும் நிச்சயம் வாழ்வாய் என் மனம் உனக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன் என்னுடைய மனதை போட்டு குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிவிட்டு வேலையை பார் விரைவில் அதிசயம் நடக்கும் ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும் அது எப்படி சரியாகும் சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராயக்கூடாது நமக்கு ஒரு சில வழிகள் தெரியும் ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும் அது எப்படியும் சரி செய்துவிடும் நம் வார்த்தைகள் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு எல்லாவற்றையும் விரைவில் சரி செய்துவிடும் நம்மை சுற்றி எதிராக நடப்பதைப் பற்றி கவலைப்பட வேண்டாம் நமக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்த வேண்டாம் பயம் குழப்பங்கள் வரும்போது பதட்டமில்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன் விரைவில் அதிசயம் நடக்கும் ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இரு நம் வார்த்தைகள் சந்தோஷமான நம்பிக்கையான உணர்வுகள் எண்ணங்கள் போதும் எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம் நமது நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்ச காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் உணர்ந்துவிடு விதைத்தவன் தூங்கி விடுவான் ஆனால் விதை தூங்காது எண்ணியவன் தூங்கி விடுவான் ஆனால் எண்ணம் தூங்காது உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழுந்தால் அதை விட்டுவிடு அதை பெரிதாக எடுக்காதே மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன் பாதி எதிரி அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்து குழந்தையை நான் பார்த்துக்கொள்கிறேன் நிறை குறை என எல்லோரிடமும் உண்டு அதை திருத்த முயற்சி செய் இப்படி குறையோடு இருக்கிறோமே என்று வருத்தப்படாதே நான் என்றும் முன்னோடு இருப்பேன் யார் என்னுடைய பக்தன் தெரியுமா யாரையும் வெறுக்காதவன் அனைவரிடமும் நட்பு பூண்டவன் எல்லாவற்றிடமும் கருணை உடையவன் அகங்காரம் விட்டவன் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவன் பொறுமை உடையவன் எப்போதும் திருப்தியுற்றவன் எப்போதும் யோகத்தில் நிலைபெற்று பெற்று செயல்புரிபவன் தன்னை கட்டுப்படுத்தியவன் திட சங்கல்பமுடையவன் மனதையும் புத்தியையும் என்னிடம் அர்ப்பணம் செய்தவன் யார் பிறரை துன்புறுத்துவது இல்லையோ யாரை பிறரால் துன்புறுத்த முடியாதோ யார் மகிழ்ச்சி கோபம் பயம் மன கிளர்ச்சி இவற்றிலிருந்து விடுபட்டவனோ இத்தகையவனே எனக்கு பிரியமானவன் எதையும் சார்ந்திருக்காதவன் தூயவன் சுறுசுறுப்பு உடையவன் துன்பமோ இன்பமோ எது வந்தாலும் பொருட்படுத்தாதவன் எப்போதும் துயரப்படாதவன் தனக்கான எல்லா முயற்சிகளையும் விட்டவன் புகழ்ச்சி இகழ்ச்சியை சமமாக கொள்பவன் அமைதியாக இருப்பவன் ஆழ்ந்த சிந்தனையுடையவன் சிறிதே கிடைத்தாலும் அதில் திருப்தி கொள்பவன் உலகே தன் வீடாக இருப்பதால் தனக்கென்று வீடு இல்லாதவன் தன் கொள்கையில் உறுதி படைத்தவன் இத்தகையவன்தான் என் பக்தன் நிச்சயம் உன்னை நான் கரை சேர்ப்பேன் நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதையில் விடுவேன் இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும் நீ கவலைப்படாதே நான் உன் முன்னேதான் அமர்ந்து கொண்டே இருக்கிறேன் உன் கோரிக்கைகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன் ஆனால் நீயோ அப்பா எனக்கு நிம்மதியில்லை சரியாக சாப்பிட முடியவில்லை கழுத்தை நெறிக்கும் கடன்கள் எனக்கு நிறைய இருக்கிறது எனக்கு நிறைய பணம் வேண்டும் நீங்கள்தான் கிடைக்க வழி செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்று கூறுகிறாய் இதுதானே உன் கோரிக்கை உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு நான் செய்ய போகிறேன் ஆனால் வருவதற்கு முன்பு உனக்குள் இருக்கும் அகங்காரங்கள் அகந்தைகள் மமதைகள் ஆசைகள் இவை அனைத்தையும் தீ வைத்து எரித்து விட்டு வா அஞ்ஞானத்தால் கட்டப்பட்டு தவித்து கொண்டு இருக்கிறாய் அதற்காக என்னை பரிச்சித்துப் பார்க்கிறாயா நான் பாரபட்சமின்றி செய்பவன் யாருக்கும் வேதம் பிரித்து பார்க்க மாட்டேன் அனைவரும் என் பிள்ளைகள் உன் கர்ம பலன்கள் இப்படி உன்னை பேச வைக்கிறது அது உன் தவறு இல்லை ஆசைகளை தவிர்த்து விடு உன்னை தேடி அனைத்தும் வந்து நிற்கும் நம்பிக்கை வேண்டும் தைரியமாக எப்படி வாங்க முற்படுகிறாயோ அதை அடைப்பதற்கும் நான் வழி செய்வேன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் உன் வாழ்க்கையின் தரத்தை நான் உயர்த்தப் போகிறேன் குழந்தையை நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை